ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன். மீன் வாங்கிட்டு வந்தேன். என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? இது வந்து திருக்க மீன். இதில் வந்து முள்ளே இருக்காது. நடுவில் வந்து எலும்பு போல் ஒன்று ஒன்று இருக்கும். அதை எடுத்துட்டா எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும் மீன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம தைரியமாக கொடுக்கலாம். முள்ளே இருக்காது. இது வந்து கால் கிலோ நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிட்டு நான் இரநூத்தி நாற்பது ரூபான்னு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ வந்து நானூற்றி எண்பது ரூபா. இந்த பழம் வந்து பழக்கடையில் இருந்துச்சா, சரி என்னான்னு கேட்டேன். லிச்சி பழம்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தேன். கால் கிலோ எழுபது ரூபான்னு. வீட்டுக்கு வந்தால் வந்து பசங்க வந்து இது லிச்சி பழம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த பழம் ஏற்கனவே வாங்கினதே இல்லை. லிச்சி பழமே வாங்கினதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை நான் வாங்கியிருக்கேன். அதனால் வந்து லிச்சி பழம் கன்ஃபார்மாக இதுவா இல்லையான்னு சொல்லிட்டு லிச்சி பழம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் இது இது லிச்சியா இல்லையான்னு. அப்புறம் வந்து இது வந்து மாங்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, இஞ்சி, காலிஃப்ளவரு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் ஒன்று வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சரின்னு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து snacks வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஜாங்கிரி, இது ஜிலேபி, அப்புறம் வந்து இது வந்து கச்சோடி. கொஞ்சம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து சுண்டல். இது ரெண்டும் வந்து இந்த கச்சோடிக்கு க்ரீன் சட்னி, ரெட் சட்னி கொடுத்தாங்க. இந்த வந்து ஜிலேபி வந்து அப்படியே சூடாக இருக்குது. அப்படியே சூடாக சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கச்சோடியை வந்து இந்த சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கிண்ணத்தில் வந்து இந்த சுண்டலை ஊற்றிக்கிறலாம். அப்புறம் இந்த சம்சா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சுண்டலில் சம்சாவை நல்லா பொடி பொடியாக பிச்சு போட்டு அதில் வெங்காயம் போட்டு லைட்டாக லெமன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இப்படி சாப்பிட பிடிக்கும். யாருக்கெல்லாம் இப்படி இந்த பிடிக்கும் இப்படி சாப்பிடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.